ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு. இந்த தோட்டத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, அதாவது பண்ணைக்கீரை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரையெல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பண்ணைக்கீரையாக இருக்கட்டும் மணத்தக்காளி கீரையாக இருக்கட்டும் நம்ம கிராமத்தில் வந்து கிடைக்கக்கூடியது. இது நேச்சுரலாக கிடைக்கக்கூடியதுன்னே சொல்லலாம். அதுவும் அங்கங்கே கிடக்கும். அதாவது பார்த்திங்கன்னா அந்த மருந்து இல்லாமல் அங்கங்கே நிலத்தில் வரப்புங்க மேலே வந்து முளைஞ்சிருக்கும். அதை வந்து நம்ம கிள்ளி நம்ம கடையல், அதாவது பருப்பு கடையல் இந்த மாதிரி நம்ம கடையல் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பருப்பில் நம்ம சேர்த்து செஞ்சு சாப்பிடும்போது அதில் விட்டமின்ஸ் மினரல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்க சத்துக்கள் நிறைந்துள்ளது அந்த பண்ணைக்கீரையில். அந்த பண்ணைக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம வந்து இந்த கெமிக்கல் இல்லாமல் நமக்கு வந்து நேச்சுரலாகவே கிடைக்குது. நம்ம கிராமத்தை பொறுத்த வரைக்கும் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் அந்த வீடியோ பார்க்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். பண்ணைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா பெருசாகிடுச்சுன்னா அந்த டேஸ்ட் வராது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கொடி பூ பிஞ்சுமா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூ பிஞ்சுமா இருக்குது. நான் உங்ககிட்ட காமிக்கிறேங்க போயிட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பண்ணை, இதுதான் நம்ம சொன்ன இருக்கக்கூடிய பண்ணைக்கீரை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சுருக்கு பாருங்கள், ஹெவியாக இருக்கும் பாருங்கள் பூவு. இதில் வந்து விதை இருக்கும். திருப்ப அடுத்த வருஷத்துக்கான விதை வந்து இதில் வரும். ஆட்டோமேட்டிக் இது வந்து நிலத்தை நம்ம ஓட்டி விடும்போது பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஆனால் மாடு நல்லா சாப்பிடும், ப்ளஸ் மனிதர்களும் சாப்பிட்லாம். அதாவது இலசாக இருக்கும்போது மனிதர்கள் சாப்பிட்லாம். கொஞ்சம் முத்தின ஸ்டேஜ் ஆன பின்னாடி நம்ம மாடுகளெல்லாம் சாப்பிடும். மாடுகள் ஆடுகள் இதெல்லாமே சாப்பிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து முத்தினது. இதில் விதை வந்து பிளாக்காக இருக்குங்க. அதை இருங்க காமிக்கிறேன் பாருங்கள், பிளாக்காக இருக்கு பாருங்கள். இதுதான் விதை. இது வந்து அடுத்த வருஷத்தில் அதே வந்து அறுவடையாகி அதே வந்து நம்ம நிலத்துல விழுந்து இருங்க. நாங்கள் உனக்கு வந்து இந்த பூவுலேருந்து கசக்கி காமிக்கிறேன் எவ்வளோ விதைகள் வந்திருக்கு அப்படின்றதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் விதை. இது பண்ணைக்கீரையுடைய விதை. நம்ம வீட்டில் கூட நம்ம பக்கத்தில் வந்து நம்ம இந்த விதையை நம்ம தெளித்து விட்டோம்னா அப்படியே முளைச்சிக்குங்க, சூப்பராக வரும். கிட்டத்தட்ட 2 விதை 3 விதை வந்தாவே அந்த செடியில் நிறைய கிளைகள் வந்து நமக்கு வீட்டுக்கு தாராளமாக கீரை குழம்பு வந்து செய்யலாம். அந்தளவுக்கு சக்தியான ஹெல்த்தியான வந்து பண்ணைக்கீரை வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது ஃபுல்லாகவே அதாங்க, சொல்லவே தேவையில்ல. இது ஃபுல்லாகவே தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள், எக்கச்சக்கமாக கிடக்குது பாருங்கள். இதெல்லாம் முதிர்ந்து அடைஞ்சிருச்சு, முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வயசாயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து இது வந்து கீரையை வந்து கடைஞ்சி சாப்பிட முடியாது. இது ஒன்லி வந்து மாடுகளுக்கு மட்டும்தான். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த விதை வந்து அப்படியே அறுவடையாகி அப்படியே மண்ணுக்குள்ளே பூமியில் அப்படியே புதஞ்சிரும். புதஞ்சி பின்னாடி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த செடியோடு அப்படியே வளர்ந்து வந்துடும். இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து இலசு கீரையும் ஆல்ரெடி நம்ம முன்னாடியே பறிக்கிறதெல்லாம் போட்டிருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இலக்கீரைகள் எப்படி கிள்ளி நம்ம குழம்பு செய்யலாம். ப்ளஸ் வந்து அந்த சிறிய ஒரு கீரையை வந்து நான் உங்களுக்கு துளிர் பண்ணைக்கீரையை தான் அங்கே காமிக்க போகிறேன். ஆல்ரெடி நான் கொஞ்சம் பறிச்சாச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து பறிச்சாச்சு வீட்டுக்காக. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இன்றைக்கி வந்து பண்ணைக்கீரையும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி, அதாவது பிளாக் கருப்பு கலர் மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க பழம், அதுவும் இருக்குது. இது வந்து ரெண்டு ரகம் இருக்குங்க இந்த பண்ணையில். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கோழி கொண்டை அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்தில். இந்த மாதிரி இலை வந்து பார்த்திங்கன்னா கூசாக இருக்கும், ப்ளஸ் வந்து செடியும் ஒல்லியாக இருக்கும். ஆனால் அதுதான் ஹெவி டேஸ்ட்டுங்க இந்த சாம்பாருக்கு. கீரை குழம்புக்கு வந்து இதுதான் ரொம்ப டேஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கோழி கொண்டை பண்ணை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டையாக இருக்கும். இதுதாங்க பண்ணை அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து தட்டையாக இருக்கும், இலை வந்து தட்டையாக இருக்கும். பட் வந்து டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் வந்து ரொம்பவே நல்லது. எதுவுமே இல்லாமல் கிடைக்கிறத வந்து நம்ம எப்போவுமே விடக்கூடாது. கரெக்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும் சமையலுக்கு அப்படின்றது தான் அந்த ஒரு வீடியோ. இதுங்க பாருங்கள், உங்களுக்கு இலசு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். துளுத்து விட்டு இருக்கு பாருங்கள், துளிர் விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தாங்க நம்ம துளிர் விட்டு சின்ன சின்னசாக இருக்கிறத பார்த்து நம்ம கிள்ளி எடுத்துக்கணும். இதில் ஒன்று ஒன்று பூ இருக்கும், அது கூட தூக்கி போட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இலசு தான். இந்த ஸ்டேஜில் இந்த வெயில் காலத்தில் நமக்கு கிடைக்கிறது ரேர் தான். ஃபுல்லாக பார்த்தீங்களா எவ்வளோ பூ விட்ருக்குன்ட்டு. ஆல்ரெடி நான் பறிச்சிட்டேன். சரி, இதுவும் ஒரு வீடியோவை போட்டால் தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். சில பேருக்கு பண்ணைக்கீரைனா என்னன்னே தெரியாது இருக்காங்க பாவம். அவங்க வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம நிறைய பறிச்சாச்சு முன்னாடியே. இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக நான் காமிச்சிருக்கேன். கிராமத்து சைடில் எல்லா தவளுமே கிடைக்குங்க. பட் இது சொன்னேன் இல்லைங்களா, விதை வந்து முள்ளெல்லாம் நிறைய இருக்குங்க. விதை வந்து நிறைய நம்ம ஒன்று ரெண்டு போட்டாவே நம்ம தெளிச்சாவே நமக்கு நல்லா வந்துடும். இந்த பூவெல்லாம் எடுத்துடலாம், தலை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ப்ளஸ் இலஸ் தண்டாக இருந்தால் இலசாகவும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், துளிர் விட்டு இருக்கு பாருங்கள். இந்த துளிரையும் நம்ம சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளஸ்ஸு வந்து என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் மினரல்ஸ் அப்படியே நமக்கு லைட்டாக கழுவிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம் பருப்பில். இன்னொரு நான் இப்போ வந்து பண்ணைக்கீரை வந்து உங்களுக்கு காமிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே துளிர் விட்டு இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது பார்த்தீங்களா. இதையும் கிள்ளிக்கலாம். பச்சை பயிறு இல்லைன்னா பாசி பருப்பு கொஞ்சமாக சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்கும். இது வந்து எங்களுக்கு கிராமத்தில் கிடைக்கின்றதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த பண்ணைக்கீரை. அதோட நான் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள்.
மணத்தக்காளி பாருங்கள், இது ஃபுல்லாக ஓடை தான். இந்த ஓடைக்குள்ளே நமக்கு வந்து கிடைக்கிது பாருங்கள் மணத்தக்காளி கீரை. நேச்சுரல் ரொம்ப நல்லதுங்க. அதாவது கிட்டத்தட்ட வயிற்று புண்ணுக்கு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். வயிற்று புண், வாய் புண், அலர்ஜி இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை வந்து சரி செய்யுதுன்னே சொல்லலாம். மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மணத்தக்காளி கீரை வந்து எங்கே பார்த்தாலுமே மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லிகிட்டே இருக்கேன் நான். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ரிசல்ட்டை வந்து சொல்லுங்கள். உங்களால் பொரியல் சாப்பிட முடியலன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி குழம்புல, அதாவது இந்த பண்ணைக்கீரை கூட சேர்த்து நம்ம செய்யும்போது இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இலை நல்லா இருக்கா அப்படின்னு நல்லா கரெக்டாக பார்த்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பருப்பில் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதோடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நியூட்ரிஷன் சத்துக்கள் வந்து நிறைந்துள்ளதுன்னு சொல்லலாம். அதுலேயும் விட்டமின்ஸ் தாங்க அதிகமாக இருக்குது. விட்டமின்ஸ், மினரல்ஸ் பாருங்கள், இது எல்லாமே அங்கங்கே செடிக்குள்ளே புதருக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து எந்த கெமிக்கலான ஒரு இதே இல்லை. இது சொல்லுவாங்கள்ல, அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சுன்ற மாதிரி அளவோடு சாப்பிட்டுக்கலாம் எதுவுமே. அது ரொம்ப நல்லது, இம்பார்ட்டன்ட். அதிகன்றதை விட குறைவாக தான் சேர்த்துக்கணும் சமையலில். நிறைய பேருக்கு இதனுடைய பயன்கள் வந்து தெரிய மாட்டேங்குது. இப்போ தான் ஒரு ஒருத்தருக்காக தெரிய ஆரம்பிக்குது. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக மணத்தக்காளி வாங்கி சாப்பிடுவாங்க, தெரியாதவங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்களும் உங்கள் வீட்டான இருக்கிற நேச்சுரலான ஹெல்த்தியான ஆரோக்கியமான மணத்தக்காளி கீரையை வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ப்ளஸ் பண்ணைக்கீரையும் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. நம்மளுடைய வீடியோ வந்து முடிவு பெறுகிறது. பாய். மீண்டும் நாளை சூப்பரான விஷயம் வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care. பாய்.